புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். மோகன் அவர்களின் சிறுகதை தொகுப்பிலிருந்து நிஜமும் நிழலும் என்ற சிறுகதையை வாசிக்கவிருக்கிறோம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். அவன் பித்து பிடித்தவன் போல் உட்கார்ந்திருந்தான். முகத்தில் 10 நாள் தாடி, சவரம் செய்து கொள்ளாமல் பழைய தேவதாஸ் படத்தில் வரும் நாகேஸ்வர ராவை போல் இருந்தான். என்ன, பக்கத்தில் ஒரு நாய்க்குட்டியும் கையில் பாட்டிலும் தான் இல்லை. நிலைமை இப்படியே போனால் அதுவும் வந்துவிடலாம். இந்த நிலைமைக்கு காரணம் அனிதா என்கிற மூன்றெழுத்துக்காரி. கல்லூரியில் அவள் பெயர் மலர்கொடி. இன்று எப்படியாவது அவனுடன் பேசி அவனை மாற்ற முயற்சிக்க வேண்டும். காதல் ரொம்ப அபத்தமானது என்று புரிய வைக்க வேண்டும். அவளுக்கும் இவனுக்கும் ரொம்ப நெருக்கம் ஒன்றும் கிடையாது. இவனுடன் அவள் அதிகம் பேசியது கூட கிடையாது. பார்த்ததும் புன்னகைத்தாள். எல்லா பெண்களைப் போலவும் படபடவென்று பேசிவிட்டு கலகலவென்று சிரிப்பாள். அவனுக்கு அது காதல் சிரிப்பாக தோன்றுகிறது. தன்னாலே அவளுக்கு படபடப்பு என்றும் தனக்காகவே அவள் கலகலவென்று சிரிப்பதாகவும் தோன்றும். வயது அப்படி. இவனுக்கு 19, அவளுக்கு 18. இவன் இரண்டாம் ஆண்டு வணிகவியல், அவள் முதலாண்டு. இவர்கள் அறிமுகமே அதனால்தான். ஒவ்வொரு கல்லூரியிலும் இளையவர்களை வரவேற்பது என்று ஒரு கூத்து உண்டு. அது பிறருடைய சுவைகளையும் ரசனைகளையும் தெரிந்து கொள்வதற்காக அமையாது. தோற்றத்தை பார்த்து சீனியர் விடலைகள் ஜூனியர் விடலைகளை எனக்கு உனக்கு என்று பங்கு போட்டு கொள்ளும். எங்கள் கல்லூரியை பொறுத்தமட்டில் ஜூனியர் ஆண் விடலைகள் தங்கள் பங்குக்கான ஜூனியர் பெண் விடலைகளுக்காக அடுத்த கல்வி ஆண்டு வரை காத்திருக்க வேண்டும். ஏனெனில் தன்னை விட மூத்த பெண்ணையோ தனக்கு சமமான வயதுடைய பெண்ணையோ தன்னுடன் சேர்த்து யாரும் பேசிவிடக்கூடாது. அப்படி பேசிவிட்டால் அப்புறம் கலாச்சாரம் என்னாவது? எங்கள் கல்லூரி என்றால் நான் இவனுடன் படிப்பதாக அர்த்தம் கிடையாது. நான் தமிழ் இலக்கியத்துறையில் ஆராய்ச்சி செய்கிறவன். இவன் என் அறைக்கு வந்து என்னுடன் சேர்ந்து கொண்டதே ஒரு பெரிய கதை. அதை நான் இங்கே சொல்லப் போவதில்லை. இவன் எனக்கு தூரத்து உறவு. இவனுடைய வயதான அப்பா அம்மாவுடனும் திருமணமாகி புருஷனுடனும் கோபித்து கொண்டு வீட்டோடு வந்துவிட்ட அக்காவுடனும் படிப்பை முடித்துவிட்டு வேலைக்கோ திருமணத்துக்கோ காத்து கொண்டிருக்கிற இவனுடைய இரண்டாவது அக்கா கோமதியுடனும் எனக்கு நெருக்கமாக பழக்கம் உண்டு. இவனுடைய பெற்றோர் நானும் நாமம் போட்டுக்கொள்ளும் இவர்கள் ஜாதி என்பதால் கோமதிக்கும் எனக்கும் முடிச்சு போட்டு வைக்க முடிவெடுத்ததும் பல்வேறு காரணங்களால் நான் அதை தவிர்த்ததும் வேறு விஷயங்கள். கோமதி ஒரு கிறிஸ்தவ பையனை காதலித்தாள். அதில் அவளுக்கு உதவி செய்ய முயன்று தோற்று போனேன். அவனுக்கு உடம்பு சூடு மட்டும்தான் தேவைப்பட்டது. மற்றபடி பெற்றோர் பார்த்து வைக்கும் மலையாள கிறிஸ்தவ பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்ளப் போவதில் உறுதியாயிருந்தான்.
ஆனால் கோமதியை காதலிப்பதிலும் உறுதியாயிருந்தான். என் கதை வேறு. நான் BA Tamil முடித்த கையோடு ஒரு தனியார் பள்ளியில் குறைந்த சம்பளத்தில் தமிழாசிரியர் வேலைக்கு போனேன். வேலையில் இருந்து கொண்டே மேலே படிக்கவும் முடிவு செய்தேன். அப்படியே திருமணமும் செய்து கொண்டேன். வாழ்க்கையில் திருமணம் பெரிய விபத்துத்தான். சுதந்திரம் பறிபோய் விடுகிறது. சுயமாக சிந்தித்து முடிவெடுத்து எதையும் செய்ய முடிவதில்லை. எல்லாவற்றுக்கும் அவள் ஒப்புக்கொள்ளவும் சேற்று கொள்ளலையும் எதிர்பார்க்க வேண்டியிருக்கிறது. எதிர்பார்ப்பு வீணாக குழப்பம் வந்து சண்டையில் முடிகிறது. ஹரிணிக்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை வந்தது. அவள் படித்தவள் என்பதால் யோசித்து காரணகாரிய ரீதியில் முடிவெடுப்பாள் என்று நம்பினேன். போதா குறைக்கும் திருமணத்திற்கு முன்பே பல மாதங்கள் நாங்கள் பழகி ஒருவரையொருவர் புரிந்து கொண்டதாக நம்பினோம். ஆனால் அவள் ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவளாக இருந்தாள். எதற்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு கத்தினாள். நான் ஏதோ தப்பு செய்து கொண்டே இருப்பது போல கத்தி குற்ற உணர்வில் நடுங்க வைத்தாள். வாழ்க்கை இவ்வளவு கொடுமையானது என்று எனக்கு முன்பே தெரிந்திருக்கவில்லை. அப்போது நான் MA படித்து கொண்டிருந்தேன். கடன் வாங்க வேண்டாத அளவுக்கு சம்பளம் கிடைத்தது. இருந்தாலும் ஹரிணியின் எல்லா விருப்பங்களையும் பூர்த்தி செய்ய முடியும் நிலைமையில் இல்லை. திருப்பதி போய் ஏதோ வேண்டுதலை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொன்னாள். அடுத்த மாதம் போகலாம் என்று நான் சொன்னதற்கு பெரிய ரகளை ஆரம்பித்தது. அதுவே கடைசி ரகளை என்று எனக்கு இப்போது தெரியாது. மாலை பள்ளியிலிருந்து திரும்பிய போது அவள் வீட்டில் இல்லை. கடிதம் எழுதி வைத்துவிட்டு அப்பா அம்மா இருக்கும் ஊருக்கு போயிருந்தாள். மூன்றாம் நாள் ஹரிணி இறந்ததாக தந்தி வந்தபோது உலகமே இருட்டாக தெரிந்தது. திருப்பதி போகாததுதான் என்றில்லை. உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையில் சாம்பாரில் உப்பு போதவில்லை என்றோ மோர் மிகவும் புளிக்கிறது என்றோ ஒரு உப்புச்சப்பற்ற காரணத்தை கூட காட்டலாம். அதற்காகவும் ஒரு முறை தற்கொலை செய்து கொள்ளலாம். ஹரிணியின் மீது எனக்கு பரிதாபம் ஏற்படவில்லை. எளிமையான வழியை தேர்ந்தெடுத்து என்னை குற்றவாளி ஆக்கிவிட்டாள். தெரிந்தவர்களும் உறவினர்களும் இனி என்னை கொடுமைக்காரனாக பாவிக்கும் சூழ்நிலையை உருவாக்கிவிட்டாள். தற்கொலை அவளுக்கு எளிமையான வழி. அவளுக்கு மட்டுமில்லை, போராடும் குணமற்ற, பகுத்தாய்ந்து தெளியும் தன்மையற்ற, அவசரத்தில் முடிவு செய்கிற எல்லோருக்கும் தெரிந்த எளிமையான வழி. எனக்கு அவள் மரணம் குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தவில்லை, ஒரு வெறுமை உணர்ச்சியை ஏற்படுத்தியது. இனி ஒரு பெண்ணுடன் திருமணம் என்ற உறவே கூடாது என்று முடிவு செய்தேன். படிப்பிலும் பாவப்பட்ட குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லித் தருவதிலும் காலத்தை தள்ளிவிடலாம் என்று எண்ணினேன். ஆனால் நீண்ட காலம் இயற்கை உந்துதலை தவிர்க்க முடியவில்லை. 29 வயதில் தனியாக வாழ வேண்டியது அவசியம்தானா? இளமை துடிப்பில் இப்போது தனியாக கூட இருந்து விடலாம். பின்னால் ரத்தம் சுண்டிய காலத்தில் யார் துணை? காலம் முழுக்க துணையும் இணையும் வேண்டும் என்பதற்காகத்தானே குடும்பம். திருமணம் செய்து கொள்ள வேண்டிய அவசியம் குறித்து உறவும் நட்பும் ஏகமாய் எடுத்துரைத்தன. ஒரு வழியாக சில நிபந்தனைகளுடன் ஒப்புக்கொண்டேன். அவர்கள் எடுத்துரைத்ததற்கான ஒப்புக்கொண்டேன் என்றில்லை, எனக்கும் அதற்கான தேவை இருந்தது. சில விஷயத்தில் ஹிப்போக்ரேட் ஆகத்தான் இருந்திருக்கிறேன். யாரோ வற்புறுத்தியதற்காகத்தான் ஒப்புக்கொள்வது போல சில நாட்கள் நடித்திருக்கிறேன். நிபந்தனைகள். அந்த பெண் மணமுறிவு பெற்றவளாக இருக்க வேண்டும். காரணம் கேட்டு துளைத்தபோது சொன்னேன், ஆணுக்கு மட்டுமில்லை செகண்ட் ஹேண்ட் என்ற எண்ணம் பெண்ணுக்கும் உண்டு. நீ விதவன். ஒரு விதவையை திருமணம் செய்து கொண்டால் என்ன என்னும் நண்பர்கள் கேட்டார்கள். விதவனாக இருந்தாலும் ஹரிணியை ஒரு பூஜைக்குரியவளாக வழிபட தயாராக இல்லை. விதவையை திருமணம் செய்து கொண்டால் அவளுடைய பழைய கணவனை பூஜைக்குரியவனாக வழிபட்டு கொண்டே அவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே என்னுடன் படுத்துக்கொள்வாள். இது தேவைதானா? மனமுறிவு பெற்றவள் ஏற்கனவே அவனை வெறுத்துதான் பிரிந்திருப்பாள். கட்டாயம் வேற்று ஜாதிக்காரியாக இருக்க வேண்டும். ஏன்? எனக்கு என் சொந்த ஜாதியின் ஆசாட பூதித்த தனங்கள் சகிக்கவில்லை. வேறு ஜாதிகளில் ஆசாட பூதித்தனங்கள் இல்லையா? இருக்கலாம். ஆனால் என்னுடையதில் அதிகம். ஒவ்வொருக்கொருவர் இப்படி நினைக்கலாம் இல்லையா? நினைக்கலாம். நிதர்சனம் என்ற ஒன்று இருந்திருக்கிறதே. ஜாதியை நிபந்தனையாக்குவதன் மூலம் ஜாதிகளுக்கென்று சில தகுதிகளை ஜாதி வேண்டாம் என்று ஒதுக்கிக்கொண்டே ஏற்படுத்துகிறோம் என்று புரியவில்லையா? யோசிக்க வேண்டிய கேள்வி. யோசித்தேன். இந்த நிபந்தனையிலிருந்து பின்வாங்கினேன். உணர்ச்சி வசப்படக்கூடியவளாக இருக்கக்கூடாது. இதை எப்படி கண்டுபிடிப்பது? பழகித்தான். பழகி திருமணம் செய்து கொள்வதென்பது இங்கே சாத்தியமில்லையே. சாத்தியமாக்கலாமே. இது காதல் திருமணம் இல்லையா? இருக்கலாம். அப்படியானால் மனமுறிவு பெற்ற வேற்று ஜாதிக்காரிகளின் அல்லது சொந்த சாதிக்காரிகளின் பட்டியலை தயாரித்து வைத்துக்கொண்டு எல்லோருடனும் பழகி உணர்ச்சி வசப்படாதவளாக பார்த்து காதலித்து திருமணம் செய்து கொள்ளப் போகிறாய். இது சத்தியமா? சாத்தியமா? ஏனெனில் ஏன் இல்லை? உன் மனநிலை சரியாக இருக்கிறதா என்று சந்தேகமாக இருக்கிறது. எனக்கே சந்தேகமாக இருக்கிறது. இப்படி குழப்பமான மனநிலையில் எனக்கு பொண்ணே கிடைக்க மாட்டாள் என்றே தோன்றியது. இது 4-5 வருடம் நீடித்தது. கோமதியின் பழக்கம் ஏற்பட்ட போது எல்லாவற்றையும் மறந்து போயிருந்தேன். மலையாள கிறிஸ்தவ பையன் கைவிட்ட மனநிலையில் நான் பரவாயில்லை என்று கோமதி முடிவெடுத்து விட்டிருந்தாள். என் கதை முழுக்க தெரிந்தும் திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தாள். அப்போதுதான் தமிழிலக்கிய ஆராய்ச்சியில் எப்படியும் டாக்டர் பட்டம் பெற்றுவிட முயன்று கொண்டிருந்தேன். கோமதியை நான் தீர்மானமாக மறுத்துவிட்டேன். என் மனநிலையுடன் அவளால் பயணம் செய்ய முடியாது. அவளுக்கு ரொம்ப வருத்தம். ஒரு மனமுறிவு பெற்றவளை திருமணம் செய்து கொள்ள தயாராயிருக்கும் நான் அவளை திருமணம் செய்து கொள்ள தயாராயில்லை என்பது அவளுக்கு கேவலமா? எனவே ஒரு பாட்டில் விஷமோ 5 லிட்டர் கெரோசினோ கேட்டாள். அவள் அம்மாவிடம் சொல்லி வாங்கித்தரச் சொல்வதாக வாக்குறுதி அளித்தேன். என்னை கல் நெஞ்சக்காரன் என்று நினைத்தாள். நான் எப்போதும் காதலிப்பதாகவோ திருமணம் செய்து கொள்வதாகவோ ரொமான்டிக்காகவோ பேசவில்லையே என்றபோது கண்ணீர் விட்டாள். நமது டெம்பரமெண்ட் ஒத்துப்போகாது என்றபோது கடங்காரா என்று சபித்தாள். கட்டாயப்படுத்தி காதல் செய்யச் சொல்ல இது என்ன தமிழ் சினிமாவா என்றபோது வாழ்க்கைதானே சினிமா என்று வசனம் பேசினாள். இதுதான் டெம்பரேட்டில் வித்தியாசம் என்றபோது உருப்பட மாட்டாய் என்றாள். அந்த கோமதியின் தம்பிதான் இந்த கிஷோர். நிறைய தமிழ் சினிமா பார்க்கிறான். ஜூனியர்களை வரவேற்றபோது யாரோ எழுதி கொடுத்த வரவேற்பு கவிதையை படித்தான். எல்லாவற்றிற்கும் கைதட்டுவது போல இவன் படித்ததற்கும் எல்லோரும் கைதட்ட தன் குரலும் தான் படித்த விதமும் கர்வப்படும் விஷயமாக தோன்றியது. இளையவர்கள் மலர்கள் போல் மென்மையானவர்கள் என்பதாய் ஒரு வரியும் மலர் மலர்கள் மலர்ச்செண்டு மலர்த்தோட்டம் மலர்கொத்து என்ற வார்த்தைகளும் அபத்தமாய் அடிக்கடி வர தோழியர் மலர்கொடியைச் சீண்ட அவள் சிணுங்கினாள். இவன் படித்துக்கொண்டே அவளை பார்க்க அவள் சிரித்தாள், சிவந்தாள். இது தொடக்கம். பின்னால் அவளையே தொடர்ந்தான். 100 அடி தூரத்தில் அவளை பின்தொடர்ந்தது. கவுண்டர் தெருவில் அவள் வீடு வரை சென்றுவிட்டு வந்தான். எதேச்சையாய் எப்போதாவது அவள் திரும்பி பார்த்து தெரிந்த முகம் என்று புன்னகைக்க அது காதல் புன்னகைதான் என்று உறுதி செய்து கொண்டான். பிறகு 100 அடியை 50ஆகவும் கொஞ்ச நாள் கழித்து 20 அடியாகவும் குறைத்த போது இவன் அடிபட்டான். உனக்கு வேறு வேலை இல்லையா என்று அவள் கேட்டபோது உனக்கு என்ற ஒருமையும் வேறு வேலை இல்லையா என்ற வெறுமையும் இவனை சிதைத்தன. நண்பர்கள் கொம்பு சீவினார்கள். முதலில் அப்படித்தான் சொல்வாள். பிறகுதான் அழகு, தன்னை பின்தொடர ஒருத்தன் இருக்கிறான் என்று கர்வம் வரும். காதலிக்க தொடங்கி விடுவாள். இந்த கொம்பு சீவல் அவனை ரொம்பவும் கிறங்கடித்தது. ஒரு நாள் கடிதமா கவிதையா என்று தெரியவில்லை. மேசை மேல் கிடந்தா வெறும் கருப்பு எழுத்துக்கள் பளிச்சென இருக்க படித்து பார்த்தேன். யாருக்கும் முகவரி இல்லை, விழியும் இல்லை. யாரோ ஒரு கனவு காதலிக்காக எழுதப்பட்ட கனவு வரிகள். அது அனிதாவுக்காக கிஷோர் எழுதியதுதான். நீ ஒரு அற்புதம், என் மனசுக்கு அபூர்வம். உன் குரல் கேட்டபின் தான் நான் இசை ஆர்வம் இழந்தேன். இசை திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட செயற்கை தானே. உன்னை பார்த்த பின் தான் உலகத்தில் இன்னும் அழகு இருப்பதை ஒப்புக்கொண்டேன். உன் அழைப்பில்தான் என் பெயரே எனக்கு பிடிக்கத் தொடங்கியது. உன் கண்களை கண்டபின் என் கண்களுக்கு மின்னலின் ஒளி காலாவதியாகிவிட்டதை உணர்ந்தேன். உன் இருப்பில் உயிர் வாழ்தலின் சுமை உருத்தெரியாமல் போனது. இங்கு பளிங்கு கற்கள் உன் பற்களை பார்த்து வெண்மையாய் இருப்பது எப்படி என்னும் பாடத்தை இன்னும் ஏன் கற்றுக்கொள்ளவில்லை? உன் ஆடைகளுக்கு கவிதை எழுதத் தெரிந்தால் கம்பனும் காளிதாசனும் கூட வெட்கப்பட வேண்டி வரும். அசையாத தேர்களை அசைக்கும் நடையில் அடியேனின் சித்தத்தை அசைத்த சகியே, இன்னும் ஏண்டி என்னை வதைக்கிறாய்? நடையால் நாட்டியத்தையே நகைத்த நீ நண்பியாய் மட்டும் இருந்தால் போதாது. இதய வாசலில் காலை வைத்த நீ இல்லின் வாசலில் வைப்பது எந்நாளில்? இதை அவன் நண்பர்கள் ஜொல்லு கவிதை என்று அழைத்தார்களாம்.
உயிர் வாழ்தலின் சுமை பற்றியெல்லாம் கூட 19 வயதில் சிந்திக்க தோன்றுமா? சில நாட்களுக்கு பின் இந்த கவிதை பற்றி அவன் என்னிடம் நிறைய பேசினான். இப்படியெல்லாம் கிறுக்கை எங்கே கற்றுக்கொள்கிறார்கள்? இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இலக்கியம் படித்தால் என்ன? எல்லோரும் வணிகவியலில் படையெடுத்து இலக்கியத்தையும் கெடுத்து வணிகவியலையும் குழப்ப வேண்டுமா? கிஷோர் முதல் மதிப்பெண் பெறுவதில்லையானாலும் பாடங்களில் குழப்பம் இல்லாதவன். தானாக வந்து கேட்கிற முதலாண்டு பையன்களுக்கு சொல்லிக் கொடுப்பான். திடீரென்று ஒரு நாள் மலர்கொடி அவனிடம் வந்தாள். அப்பா அவனை பார்க்க விரும்புவதாக அழைத்தாள். நடுங்கி போனான். எதற்கு தெரியவில்லை. அவரையே கேளுங்கள். அவள் வீட்டிலிருந்து வந்து செல்பவள். இவன் விடுதியிலிருந்து படிப்பவன். வீட்டுக்கு அழைத்து நைய புடைத்து விருந்து வைத்தால் துணைக்கு யார் வருவார்கள்? உதை வாங்க விருப்பமில்லாததால் பேசாமல் இருந்து விட்டான். ஒரு வாரம் கழித்து கவுண்டர் ஒரு நாள் அனிதாவுடன் காரில் செல்வது தெரிந்தது. என்ன சொன்னாலோ? 30 மீட்டர் தள்ளி கார் நின்றது. பின்னால் நகர்ந்தது. இவனுக்கு ஓடி போய்விடலாமா என்று கூட தோன்றியது. தொண்டையை அடைக்க நின்றான். அவர் இறங்கி இவனை நோக்கி கையை நீட்டிய போது வணக்கம் சொல்லக்கூட தோன்றவில்லை. தம்பி, நான் தான் அனிதாவோட அப்பா. உங்களை வர சொல்லியிருந்தேன், வரவே இல்லையே. வெற்றிலை போட்ட காவி பற்கள் தெரிய சிரித்தார். அது வந்து இவன் இழுத்தான். ஒன்றுமில்லை தம்பி, நம்ம பாப்பாவுக்கு அக்கவுண்ட்ஸ் சரியாக வரமாட்டேங்குது. டியூஷன் வைக்க சொல்லி தொந்தரவு செய்யுது. சரி வச்சிடலாம், ஏதாவது ஒரு டுட்டோரியல் காலேஜில் சொல்லி தருவான். பாப்பாவும் படித்து மார்க் வாங்கிடும். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, படிச்சுக்கிட்டு இருக்கிற யாராச்சும் ஒரு ஏழை ஐயர் பையனுக்கு உதவி செய்யலாம்னு நினைச்சேன். ஒன்று, நீங்களே சுயமாக சம்பாதிச்சுக்கிட்டே படிக்கிற வாய்ப்பு. 2, உங்களுக்காக நான் தனியாக செலவு பண்ண போகிறதில்லை. 3 என்று சொல்லி நிறுத்தினார். விஷயம் உதய் சம்பந்தப்பட்டது இல்லை என்பதாலும் அவள் அப்பாவே வந்து வீட்டுக்கு அழைத்து டியூஷன் சொல்லி கொடுக்க சொல்வதாலும் கொஞ்சம் தைரியம் வர, 3 என்னாங்க என்று கேட்டான். அவர் எதிர்பார்த்ததும் இந்த கேள்வியைத்தான். எதை சொன்னால் எதை கேட்பார்கள், அதை எப்படி சமாளிக்க வேண்டும், என்ன பதில் சொல்ல வேண்டும் என்பது வெகு சிலருக்கே புரிகிறது. தம்பி, நீங்க அனிதாவை காதலிக்கிறீர்களா? அதிர்ச்சி வைத்தியம் நடுங்கி போனான். அது வந்து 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 பயப்படாம சொல்லுங்க தம்பி. ஆமாம். இது உங்க வீட்டு பெரியவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. குறைந்தது அனிதாவுக்காவது தெரியுமா? அனிதாவை மேலும் கீழும் பார்த்தான். அவள் பல்லை கடித்து கொண்டு குனிந்திருந்தாள். சரி விடுங்க. ஜாதி வித்தியாசம் பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் பழைய விஷயங்க. அப்படின்னா இந்த காலத்தில் ஜாதியெல்லாம் யாருங்க பார்க்குறாங்க? நீங்கள் பார்க்குறது இல்லையா? இல்லைங்க. பூணூல் போட்டிருக்கீங்களா? எதுக்கு? பெரியவங்க போட்டாங்க. பெரியவங்க போட்டால் நீங்கள் எதுக்கு போட்டுக்கணும்? ஒரு பழக்கந்தாங்க. மந்திரங்களெல்லாம் சொல்லுவீங்களா? ஓரளவுக்கு. அர்த்தம் தெரியுமா? ஓரளவுக்கு. அனிதாவை பற்றி நல்லா தெரியுமா? ஓரளவுக்கு. என்ன தம்பி இது, எல்லாவற்றையும் ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, நிறைய தெரிஞ்சுக்க வேணாமா?
இந்த ஆள் தன்னை 4 அறை விட்டு நகர்ந்திருந்தால் இதைவிட நன்றாக இருந்திருக்கும். இவனுக்கு வெட்கமாக இருந்தது. போன வாரம் அவள் போகிறாள் என்று தெரிந்து தான் ஏற்கனவே 4 முறை பார்த்து ரசித்த தை மாதம் பிறந்தாச்சு ADSC தியேட்டரில் பார்க்க போயிருந்தான். ஹீரோவும் ஹீரோயினும் பள்ளி இறுதி வகுப்பு படிக்கும்போதே காதலிப்பது போன்ற அந்த படத்தில் வரும். ஆனால் கடைசி வரை அவர்களுக்கு படிப்பு வராது. தன்னையும் அனிதாவையும் இணைத்து தியேட்டரிலே கற்பனை செய்து கொண்டான். தம்பி தம்பி, காதில் விழலையா? கறி சாப்பிடுவீங்களா? ஊஹும். மீன் கருவாடு? ஐயோ, அனிதா சாப்பிடுமே. இல்லை, கல்யாணத்துக்கு பிறகு உங்களால் அதெல்லாம் ஏற்பாடு செய்ய முடியுமா? பழக்கத்தை மாற்றிக்கலாமே, எதுக்காக என்று அவசரமாக கேட்ட அனிதா அப்பாவை பார்த்து தலைகுனிந்து கொண்டாள். சற்று நேரம் அமைதி. கவுண்டரே கலைத்தார். தம்பி, இந்த வயசில் இதெல்லாம் சகஜம். உங்கள் வயசில் நான் ஆடாத ஆட்டமா? ஆனால் இதெல்லாம் வாழ்க்கைக்கு ஒத்து வராது. நல்லா படிங்க, நல்ல வேலைக்கு போய் நிறைய சம்பாதிங்க. அப்பவும் அனிதா ஞாபகமாகவே இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அப்போ பார்க்கலாம். இல்லைன்னா அப்பா அம்மா பார்த்து வைக்கிற பொண்ணை பார்த்து கல்யாணம் கட்டிக்கிட்டு சந்தோஷமாயிருங்க. இது நடந்து ஒரு மாதம் கழித்தும் இப்போதும் அவன் பித்து பிடித்தவன் மாதிரி உட்கார்ந்திருக்கிறான். இது குறித்து நான் ஏதும் பேச வேண்டாத அளவுக்கு கவுண்டர் பேசிவிட்டார். நான் கல்லூரிக்கு புறப்பட்ட போது, டேய் எழுந்திருச்சு சலூனுக்கு போயிட்டு வாடா என்றேன். இத்துடன் நிஜமும் நிழலும் சிறுகதை நிறைவடைந்தது. அடுத்த சிறுகதையில் மீண்டும் சந்திப்போம்.